அல்லூர் கருப்பர் உள்ள உள்ள வந்துருங்க. Okay, time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரோமியோ கார்ஸ் உரிமையாளர் ரோமியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோவில் விநாயகா பில்டர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் ஏ டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலங்கள் கடந்து விட்டன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக உறங்கான்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக நாட்டாமூர்த்தி ஐயனார் கோவில் காளை.
அந்த காலனை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் பெருந்தோத்தங்க.
அதற்கு அடுத்தபடியாக பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக எஸ் பி வெற்றி அவர்களின் வெள்ளையன் காளை. அந்த காலை காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி
நாகராஜன், முருகேசன், ராஜேந்திரன் சார்பாக சைவ முனீஸ்வரர் கோயில் ஆலயத்தின் முன்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்கள், மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
வசந்த் ப்ரோ கூப்பிடுறாங்க. வசந்த் ப்ரோ கூப்பிடுறாங்க. சிலையாஊரணி அஜித் அன்பு சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிலையாஊரணி பூமி பாலன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிலையாஊரணி ஜெயக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ரோமியோ கார்ஸ் உரிமையாளர் ரோமியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று. விநாயகர் பில்டர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேர் பெறுவதற்கு
நியூ சிட்டி சார்லஸ் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேர் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிலையாஊரணி நாகராஜன் குடும்பத்தார்கள் சார்பாக சைவ முனீஸ்வரர் கோவில் ஆலயம் முன்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள், மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
சிலையாஊரணி நாகராஜர் குடும்பத்தார்கள் சார்பாக அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கின்றது கோவில் முன்பாக.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பாபம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிலையாஊரணி ஆறுமுகம் உடையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நியூ சிட்டி மணிகண்டன் சார்லஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர், மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்களுக்கு சைவ முனீஸ்வரர் ஆலயம் முன்பாக நாகராஜன் குடும்பத்தார்கள் சார்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஹலோ,
அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்கப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் ஆரூர் ஒட்டகை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஒற்றை தங்கமா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா கால் மாட்ட விட்டுருங்க. டேய் தம்பி, டேய் தம்பி, ஒன்னா நம்பரு ஒன்னா நம்பர் மட்டும் இங்க வா. ஜீன்ஸ் பேண்ட் ஒன்னா நம்பர். மன்னாரு மன்னாரு ஒன்பதாம் நம்பர் ஒன்னா நம்பர் மட்டும் வாங்க தம்பி. பார்த்து சேஃப்டியா இறங்க தம்பி, பார்த்து சேஃப்டியா இறங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஒன்னா நம்பர் ஒன்பதாம் நம்பர் மட்டும் இங்க வாங்க. மத்தால போங்க வெளியில. மன்னாரு தலைவர் கூப்பிடுறாரு வா.